என்ன வரம் தருவாய்.
ஜெகத்குருவே சரணம். வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டம் தான், வாழ்க்கையே ஒரு திருவிழா தான். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் ஒவ்வொரு கணமும் சந்தோஷத்துடனும் மகிழ்வுடனும் வருத்தப்படாமல் சோகப்படாமல் எப்படி இந்த வாழ்க்கையை நமக்கு சந்தோஷமா அமைச்சிக்கிறது அப்படிங்கிறதே முனைப்பாக இருக்கணும். நிச்சயமாங்க எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் பார்த்து பயந்துடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேருக்கு நேர் சந்தித்து நிச்சயமாக அந்த பிரச்சனையை என்னால் முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளாக நீங்களாகவே ஒரு உறுதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஜல்லிக்கட்டுலாம் பார்த்துருப்பீங்க, பார்க்கும்போது பாருங்க, ஒரு காலை எதிரில் வந்து நிற்கும் போது ரெண்டு கையை உரசிட்டு அதை போயிட்டு கொம்ப பிடிக்க போறாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையை நேருக்கு நேர் சந்திக்கணும். சாதாரண மனோநிலைக்கு இதை நான் சொல்றேன். நாமெல்லாம் gururajar உடைய பக்தியில் அவருடைய பக்தர்களாக, அவருடைய சிஷ்யர்களாக, சிஷ்யர்களாக அவருடைய அருட்கடாட்சத்தில் இருந்து கொண்டு இருக்கிறோம். எப்போதும் அவர் பற்றி பேசிட்டு இருக்கோம், எப்போதும் அவர் பற்றி நினைக்கிறோம். அப்படின்னும் போது நிச்சயம் நாமெல்லாம் அதுக்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் பயப்பட தேவையில்லை. வாழ்க்கையை நேருக்கு நேர் அணுகுங்கள். நிச்சயம் மேக்சிமம் நம்ம கிட்ட எந்த குற்றங்களும் எந்த தவறுகளும் இல்லாமல் இருந்தால் நாம் இன்னும் தைரியத்தோட இன்னும் வேகமா போயிட்டு எல்லாவற்றையும் நேருக்கு நேர் சந்திக்க முடியும். அப்படியே ஏதோ இருக்கு, ஏதோ நடந்திருக்கு, எந்த மாதிரி இருக்கு, ஏதோ சில விஷயங்கள் மனிதனுக்கு இயல்பான விஷயங்களாக தவறுகள் ஏதோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் புறத்தே ஒதுக்கி வைத்து விட்டு இனி நான் வந்து மிகச் சரியான திசையில் செல்வேன், நேருக்கு நேர் நின்று எதையும் நான் சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு உள்ள உறுதியை ஏற்றுக்கணும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உபாயங்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. லைஃப் வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக எப்பவுமே நம்ம வந்து முழுமையாக கணத்திற்கு கணம் வாழுதல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி till the end of our life நாம் நிச்சயம் இருக்கணுங்க. gururajar உடைய பக்தி, அவர் மேல் நாம் செலுத்தக்கூடிய அந்த சரணாகதி பக்தின்றது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அற்புதமான முறையில் வழி நடத்தி தரும். சரி, ஓகே. லாஸ்ட் இது பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் அந்த லண்டன் திரு தமிழரசன் சார் அவர்களுடைய mantralaya யாத்ரா அவர் சொன்னதை நம்ம சொல்லியிருப்போம். திருவொற்றியூரை சார்ந்த திரு கேசவன் அவர்கள், திரு சங்கர் அவர்கள், அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பண்டிகை நாட்கள் அப்படின்றது கூட வந்து பெரிய விஷயங்களாக எடுத்துக்கொள்ளாமல் நேற்றுக்கு வந்து mantralayத்துக்கு போயிட்டு பக்தர்களை அழைத்து சென்று அற்புதமான முறையில் நேற்று முன்தினம் அற்புதமான முறையில் தரிசனம் பண்ணிட்டு gururajar உடைய அருளோடும் ஆசைகளோடும் மீண்டும் திருவொற்றியூரை வந்து சேர்ந்தனர். நிச்சயம் இதற்கு நாம் வந்து நம்முடைய விஜயம் தலம் இதற்கு ஒரு காரணமாக அமைந்தது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
திரு தமிழரசன் சார் அவர்களுக்கும், அப்புறம் திரு சங்கர் அவர்களுக்கும், திரு கேசவன் அவர்களுக்கும் நாம் வந்து நம்முடைய நன்றிகளை உரித்தாக்கி கொள்கிறோம். திரு தமிழரசன் சார் அவர்களுடைய எண்ணங்கள், வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயம் குருராஜரிய அருளுடன் ஆசீர்வாதத்துடன் நிச்சயம் நிறைவேறும். அதற்காக நாமும் பிரார்த்திப்போம். இப்போ திரு சங்கர் அவர்கள் கதைக்கு நாம் வரோம். லாஸ்ட் எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு விஷயம் போட்டிருப்போம், போட்டு வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்ல முடிச்சிருப்போம். அவர் என்னன்னா, சங்கர் அவர்கள் திருவொற்றியூர் பக்கத்துல காலடிப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு கண்ணபிரான் கோயிலுக்குள்ள வந்து ராகவேந்திர சுவாமிகளுடைய ஒரு சன்னிதானம் இருக்கிறது. அந்த சன்னிதானத்தில் தான் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் இந்த லாஸ்ட் டைம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, அவர் வந்து அவருடைய குரு இந்த தியானப்பாதை, இந்த ஞானப்பாதை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த விஷயத்தில் சென்று தியானத்திலும் யோகத்திலும் அதற்குண்டான முயற்சிகளில் அவருக்காக ஒரு குருவை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு வந்து குருராஜரை பிரார்த்திக்க வேண்டும், அவரை வந்து வணங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்தல் வந்ததாகவும், அதை அவருடைய குரு கிட்ட சொல்லும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரியவங்க, பெரிய பெரிய சித்தர்கள், அவர்களெல்லாம் அவர்கள் எளிதாக வந்து அணுக முடியாது அப்படின்னு சொன்னதாகவும், அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து அவர் என்ன பண்ணியிருக்கார், சரிப்பா நீ வந்து கண்டிப்பா அவரை வச்சு பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய குரு சொல்லியிருக்காரு. இவரும் தொடர்ந்து திரு சங்கர் அவர்களும் தொடர்ந்து குருராஜரை பூஜித்திருக்கிறார். 10 வருடங்களுக்கு மேலாக அன்றிலிருந்து தொடர்ந்து பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய முதல் முதல் பண்ண பூஜை, அவர் ஏற்பாடு பண்ண பூஜை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான முறையில் அவர் சொல்லியிருந்தார். அவர் அதுல சொல்லியிருப்பார், அதுல என்ன சொல்லியிருப்பார் நீங்க பார்க்க போறீங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்ற. அந்த முதல் பூஜை அவர் பண்ணும்போது கையில பணம் இல்லை, அடுத்த பொருட்கள் எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல, எந்த மாதிரி ஒரு பெரிய மண்டபம் எடுத்து rayaru க்கு பூஜை செய்து அவருடைய புகழ் மகிமை மகத்துவங்களை அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பக்தர்களுக்கு எப்படி கொண்டு சென்று சேர்க்கிறது. ஆனா இவருக்குள்ளாக அந்த எண்ணம் இருக்கிறது, rayaru க்கு ஏதாவது ஒரு பூஜை செய்யணும், அவரை பற்றி மற்றவர்கள் பேச வேண்டும், மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்குள்ளாக நிறைய இருந்தால் கூட பண வசதி வேணும் இல்லைங்களா, பொருள் வசதி வேணும்ல, இதெல்லாம் இருந்தா தானே மற்றவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்ப அவர் நண்பர்கள்கிட்டையும் தெரிந்தவர்கள்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா கேட்டிருக்காரு, இதை கொஞ்சம் கொடுங்க, அதை கொஞ்சம் கொடுங்க, இது கொஞ்சம் எதனா ஒரு உதவி செய்யுங்க அப்படின்ட்டு. அவர் வந்து இயல்பாகவே திரு சங்கர் அவர்கள் யாரிடமும் ஏதேனும் ஒன்று கேட்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து சிறிது அச்சத்துடனேயே அதனை வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்த்திட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட பேசும்போது அதை நான் தெரிஞ்சுட்டேன். ஆனா 10 வருடங்களாக ஆயிட்டு ஒரு கோயிலை வந்து அவருக்குரிய ஒரு திவ்ய சந்நிதியாக, ஒரு நித்திய சந்நிதியாக சின்னதாக வைத்துட்டு அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவர் நான் யார்கிட்டையும் எதுவும் கேட்கறது கிடையாது சார், எனக்கு கேட்பதற்கே ஒரு அச்சமாக இருக்கிறது, நான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல. இதே மனோநிலை, இதே மாதிரி ஸ்டேட்டஸ்ல தான், ஸ்டேஜ்ல தான் அவர் வந்து அந்த காலத்தில் துவக்க காலகட்டத்தில் இருந்திருக்கிறார். யாருக்கிட்டும் அப்படி இப்படி கேட்கல. அப்படி இருந்தும் தெரிந்தவர்கள் மூலம் இவர்கள் அவங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய பொருட்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பெரிய மண்டபத்தை வாடகை எடுத்திருக்கார். அந்த மண்டபத்துல அந்த பூஜைக்குண்டான ஏற்பாடுகளை தடபுடலாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. பெரிய அளவிலான பூஜை.
அந்த அரேஞ்ச் பண்ண பிறகு என்ன நடந்தது, கூட்டம் வந்ததா, பக்தர்கள் வந்தார்களா, அந்த இடத்தில் என்ன மாதிரியான ஒரு மகிமை நடந்தது அப்படிங்கிறத அவரே சொல்வாரு. என்னன்னு கேளுங்க.
சரி ஒன்றும் இல்லை சரின்னு சொல்லிட்டு சத்திரத்துக்கு போயிட்டுருக்கோம். மாலைலாம் ராத்திரியே கட்டுறோம். பூ மாலைலாம் 2 பேர் 3 பேர் தான் இருக்கோம், வேறு யாரும் இல்லை, கூட்டமும் இல்லை, எதுவும் இல்லை. காலையில் வந்து காலைல கோமாதா பூஜைலாம் நடந்தது. அப்புறம் கலச அபிஷேகம்லாம் நடந்தது. 7:30 மணி 8 மணி வரைக்கும் யாரும் இல்லை சத்திரத்தில். அப்புறம் பார்த்திங்கன்னா மனைவி, மக்கள், நம்ம குழந்தைங்க, ஃப்ரெண்டுங்க, அவர் 2 பேர் தான் இருக்காங்க. யாருமே இல்லை. யாருப்பா இங்கே வந்து தரிசனம் பண்ண யாரும் இல்லையே நைனா, நான் வந்து உங்கள் அலங்காரத்தை மட்டும் நான் மட்டும் என் குடும்பம் பார்க்குறதுக்காக நைனா இது வந்து இங்கே வந்திருக்கோம், அதுக்காக வரலப்பா, லோகத்துக்காக தானே வந்திருக்கோம், நீங்கள் கொடுத்த வேலைக்காக தானே வந்திருக்கோம் நைனா, நீங்கள் வழி கொடுங்க நைனா அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி நின்று இருக்கிறோம். காலையில் மட்டும் கொஞ்சம் பிரசாதம் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11 ஆச்சு, 11:30 ஆச்சு. இன்னும் ரொம்ப மன குமுறலோடு நின்றோம். அந்த சூழலில் உள்ள வடிவுடையம்மன் கோயிலேருந்து நம்ம சத்திரத்துக்குள்ளே பெரிய ஒரு 4.5 அடி 5 அடி இருப்பார் நினைக்கிறேன். ஒரு ஆஞ்சநேயர் மாதிரி வானரம் நம்மளை மாதிரி பெரிய முகம், மனித ரூபமாக பெரிய முகம், நெஞ்சில் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இருந்த மாதிரி ஹார்ட்டு மாதிரி கொஞ்சம் ஆடிட்டு குண்டலி மாதிரி வந்தார் உள்ள. எனக்கு கலங்க, ஐயோ அவள்தான் நமக்கு முதல் விஷயத்துக்கு நமக்கு கொடுத்தாரு, அதுலேயே ஒரு இவர் வந்து கலைச்சிட்டு விட்டுருவாரோ, அவ்வளோதான், நமக்கு வந்து அந்த பாக்கியம் இல்லை போல், அதனால தான் இவர் உள்ளே வந்துருக்காரு, நான் அப்படி ஒரு நினைப்பு வச்சுட்டு இருந்தேன். வந்துட்டு உள்ளே வந்தோன்னு பார்த்தோன்னே அவ்வளோ கலசம், அவ்வளோ ஏகப்பட்ட பழம் பிரசாதம்லாம் இருக்குது. அந்த மேலே ஏறி நின்று நம்மளை நின்று பார்க்குற குருவை நின்று பார்க்குறாரு. குருவை நின்று பார்த்து முடித்த உடனே குருவை பார்த்துட்டு நம்மளை பார்க்குறாரு. நின்று ஏந்திரிச்சு நின்று நடத்த 4 காலில் நடக்கிற இது வேற, ஏந்திரிச்சு நின்றுச்சுன்னு ஒரு மனிதனோட நம்ம சராசரி ஹைட்டு நிற்கிறாரு அவர். அதை பார்த்து என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதனால் எதுவுமே பண்ண முடியல. அதான் அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நேராக கலசத்தை பார்க்குறாரு, ராகவேந்திர சுவாமியை பார்க்குறாரு. பார்த்துட்டு மேலே ஏறி நின்றுட்டு இன்னும் பயம், கிட்ட போயிட்டு கலசத்தில் இருக்கிற வஸ்திரத்தை மட்டும் கொஞ்சம் தூக்கி கீழே அந்த அக்ஷதயத்தை 2 வாயில் போட்டுட்டு பிரசாதத்துக்கு அவருக்கு காலைல நெய்வேத்தியத்தை வச்சிருந்த இலையை கொஞ்சம் லேசாக எடுத்து அதுலேருந்து ஒரு பொங்கல் எடுத்து வாயில் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு கிரேப்ஸு, ஒரு கொய்யா ஆப்பிள் அது மட்டும் எடுத்துகிட்டு, அவ்வளோ பழம் இருக்குது, எதையும் கலைக்கல, இதை அது விழுந்துடக்கூடாது, கலசம் விழுந்துடக்கூடாதுன்றது அவ்வளோ பக்குவமாக எடுத்து பார்த்து எடுத்து வாயில் போட்டு மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் கீழே இறங்கி பார்த்தோன்னே அப்படியே என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓரளவுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே புரிதல் இல்லாத ஒரு இதுவாகி போயிடுச்சு. அடுத்த கட்டத்துக்கு நேராக போகிறேன். சமையல் கட்டுக்கு போய் நின்று பார்க்குறாரு. ஒரு நின்று பெரியவங்க மாதிரி நின்று கை கட்டி நின்று பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்துட்டு வெளியே போகிறாரு. வெளியே போய் பார்த்தா ஆளை காணோம். பின்னாடியே போய் பார்த்து பின்னாடியே போய் பார்த்தா ஆளே காணோம், ஆளே காணோம். என்னடா இதுன்னு, அப்போ வந்தது யார், அப்போ வந்தது யார் அப்படின்ற ஒரு யோசனை. சரி, அனுமந்தாவே வந்திருக்காரு. அவங்க பக்கத்தில் வந்து இது வரைக்கும் யாருமே நம்ம பக்கத்தில் இவ்வளோ பெரிய வானரம் வந்தது இல்லையே, பூஜையை தேடி வந்திருக்காரு, அனுமந்தாவே வந்திருக்காரு போல் அப்படின்னு வந்தவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த ரூபத்தில் வந்து நீங்கள் வந்து ஏதோ ரூபத்தில் வந்து நீங்கள் வந்தீங்க, பெரியவங்க ரூபத்தில் வந்திருக்கீங்கன்னும் போது எனக்கு அது ஒரு பாக்கியம் வேறு என்னப்பா இருக்குது அப்போது சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. ஆனந்தமாக இருந்து அப்புறம் பார்த்தா எங்கேருந்து கூட்டம் வந்தாங்க, எப்படி வந்தாங்கன்னு எதுவுமே தெரியல. கோயிலுக்கு வடிவிடம்மன் கோயிலுக்கு வந்தவங்க கூட்டமாக பஸ்ஸுலேருந்து ஏகப்பட்ட ஜனம். மதியானம் ஆரத்தி யாருமே இல்லைன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 3 மணி வரைக்கும், 3-4 மணி வரைக்கும் வந்தவங்களுக்கு சாப்பாடே பத்தாத அளவுக்கு ஒரு ஆற்றல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தொடங்கின முதல் குரு பூஜை. இப்போ இந்த வருஷம் 2025 வந்தால் 11வது வருஷம் வரப்போகுது.
எஸ், இவ்வளோ சிரமப்பட்டு ஒரு பூஜை அந்த இடத்தில் நடத்தியிருக்கிறார். இப்போ நாம் கூட சொல்லிட்டோம், நீங்கள் வந்து எல்லாரும் வெளியில வந்து மந்திராலயத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளாக அவரிடம் வைத்தோம். அது சொன்ன பிறகு அவர் சரின்னு அவங்க சொல்றாங்க, திரு கேசவன் அவர்களும் திரு சங்கர் அவர்களும். ஆனால் அதன் பிறகு அதற்கு செய்யக்கூடிய முன்னேற்பாடுகள், களத்தில் இறங்கி அதற்குண்டான முன்னேற்பாடுகளை செய்து இங்கிருந்து கிட்டத்தட்ட 550 கிலோமீட்டருக்கு மேலாக அங்கு சென்று திரும்பி பத்திரமாக அனைவரும் அழைத்து சென்று மறுபடியும் வர்றது அப்படிங்கிறது குருராஜருடைய கருணை, அவருடைய அருள், அவருடைய ஆசிகள் இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது. அதே மாதிரிதான் இந்த பூஜை கூட. இந்த பூஜை அவர் நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அவருடையதாக இருந்தாலும் கூட அது குருராஜருடைய விருப்பமாக இருந்து அந்த பூஜை அந்த இடத்தில் நிறைவேற்றப்பட்டு நிறைய பக்தர்கள் அந்த இடத்திற்கு வந்து சென்றிருக்கிறார்கள். திருவொற்றியூரிலே 2-3 குழுக்கள் இருக்கிறார்கள், தனித்தனியாக இந்த மாதிரியான பூஜைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். காலடிப்பட்டில் திரு சங்கர் அவர்கள் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருராஜருடைய அந்த ஆலயம் இருக்கிறது. இப்போ அதை பத்தி அவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத பாருங்க.
குரு வந்து 2014 சமாதி ஆகிட்டார். அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் சொல்கிறார், வா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் போய் சுற்றலாம் அப்படின்னு சொல்கிற சுற்றிட்டு இடம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுற்றுறோன்னு போனோம். அந்த கேப்பில் வந்து என்ன சொன்னார், நீ போய் சன்னிதானம் பண்ணணும்னு சொன்னோன்னா அவர் mantralayam த்தில் போயிட்டு துங்கபத்ராவுக்கு போயிட்டு அவரோட அனுகிரகத்தோட நம்ம சுயம்பாக எடுத்துகிட்டு வாப்பா, எல்லா கோயிலுக்கும் வந்து ஒரு சுயம்பு இருக்கணும், குரு சுயம்பா எடுத்துன்னு வந்து நீ பிரதிஷ்டை பண்ண அந்த கல் தான் நீ முதல்ல அவர் தான் மூளை ஃபஸ்ட்டு உனக்கு இதுவாக இருக்கும், பிருந்தாவனமாக இருக்கணும், அவர் தான் இதுவாக பண்ணணும், அதுக்கு மேலே தான் நீங்கள் கோயிலெலாம் பண்ணணும், இது இப்படி தான் வந்து முறை, அதனால் நீங்கள் அவரை கொண்டு வா போயிட்டு அப்படின்றாரு. சரின்னு சொல்லிவிட்டு நான் கிளம்புறோம். போகிறதுக்கு வரைக்கும் டீசலுக்கு அதுக்கு இதுக்கு காசு எதுவுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஏழ்மையான சூழல். mantralaya போகிறோம். அங்கே போய் பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நதிக்கரையில் இருந்தது. நான் எங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அப்பயும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன், ஐயா எங்கே இருப்பார் எப்படி என்னன்னு தெரியலையா, நீ போப்பா, நீ போ கிடைப்பார் அப்படின்றாரு. அப்புறம் நேராக துங்கையில் போய் இறங்குறோம். துங்கையில் போய் இறங்கி ஒரு கல் எடுக்கணும் அப்படின்னு போய் எடுக்கிறோம். எடுத்தது முதல்ல அவர் தான், ஓடுற நதியில். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செந்தூரமாக இருக்கார். துடைக்க துடைக்க போயிட்டே இருக்கார். ஜெகத்குரு உக்காந்துருந்த மாதிரியே அந்த கல் அமைஞ்சார். அதை உடனே எடுத்த உடனே ரொம்ப ஆனந்தமாயிடுச்சு. ஏன்னா அது ஓடுற நதியில் வந்து அந்த செந்தூரத்தோடு இருக்கிறாரு, துடைக்க துடைக்க போகிறாருன்றது அற்புதமாக இருந்தது. உடனே குருநாதர் ஃபோன் பண்ணி இது மாதிரி தான் கிடைச்சது அவர் தான், அவரோட அனுகிரகத்தோடு நீ கொண்டு வாப்பா, வழியில் எங்கேயுமே அங்கேயும் போக வேண்டாம், நேராக வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து அவர் அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொன்னார். அபிஷேகம் பண்ணுற ராத்திரியாக அபிஷேகம் பண்ண, நைட்டு எங்கேயுமே இடத்துல நேராக வந்தோம், வீட்டுக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்தோம், தினகாலம் அபிஷேகம் பண்ணோம். திருவொற்றியூரில் கோவில் இருக்குது, கிருஷ்ணர் கோயில் இருக்குது. நம்மளது இப்போ நான் முன்னாடி பேரில் சொன்ன மாதிரி கண்ணபிரான் கோவில் சன்னிதானம் அதுலேயே இருக்குது. நான் இருந்தாலும் வெளியெல்லாம் கொண்டு போய் தேடினேன். நிறைய பேர் இடம் தரணுன்னாங்க, அது தர சுத்த வச்சாங்க, எதுவும் தரல. அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு சூழலில் இருந்தால் இந்த இடையில வந்து குருநாதர் வந்து சமாதி நிலையை அடைஞ்சிட்டார் 2014. அதுக்கப்புறமா தனித்து விடப்பட்ட மாதிரி இருக்குது. யார் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல, நம்ம எதை பண்ண போகிறோன்னு தெரியல, சன்னிதானம் பண்ணுறதுக்கு எப்படி பண்ண போகிறோன்னு தெரியல, கையில் பணமும் இல்லை, ரொம்ப மோசமான சூழலில் இருக்கும், என்ன பண்ண போகிறோம் தெரியல. அப்படி 6 இயர்ஸ் அப்படியே ஓடிச்சு. கோயில் பண்ணல கோயில் பண்ணலன்னு நம்ம நிதி நிலையம் உயர்த்தினார். மனைவியை ஒரு அட்வொகேட்டாக ஒரு அந்தஸ்தாக்கி விட்டார். அவரோட அனுகிரகத்தாக இன்றைக்கி அவங்க ஒரு அட்வொகேட்டாக இருக்காங்க. நம்மளும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் போயிட்டுருக்கோம். இது அவரோட அனுகிரகம் தான். குப்பை மாதிரி இருந்தவங்கள நம்மளை இன்றைக்கி உட்கார வச்சிருக்காருன்னா அவர் போட்ட பிச்சை தான், அது மாற்று கருத்து இல்லை. வெளியே தேடின பூரா நம்ம சன்னிதானத்திலே, நம்ம கிருஷ்ணர் சன்னிதானத்திலே அவர் சன்னிதானம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்து இங்கே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அந்த காலகட்டத்தில் போயிட்டே இருக்கும்போது பணம் இல்லை. கொடுத்த ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வேணும், 3 லட்சம் வேணும், என்னமே தெரியாது. நின்று ஒவ்வொரு நாளும் உடம்பெல்லாம் மெலிஞ்சு ரொம்ப மோசமாயிடுச்சு. 2 மாத காலத்துக்குள்ளேயே நடக்குது அந்த கோவிடுக்கு முன்னாடி. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. என்ன பண்ணாங்கன்னா ஏதாவது ரூபத்தில் ஒய்ஃபுக்கு ஏதாவது கேசஸ் வரும், ஏதாவது ரூபத்தில் அந்த ரெவன்யூ கொடுத்துட்டே இருப்பார். வெளியே நாங்கள் யாருக்கிட்டையும் இது பண்ணி கேட்கவும் இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அந்த இதுவாக கேட்கக்கூடாது, ஆத்மார்த்தமாக வரவங்க அவங்களா வந்து செய்யணும், நம்மளா போயிட்டு அந்த பில் புக்கு அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாதுன்றதில் கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா பெரியவரோட விஷயம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்து பண்ணணும். இதை முழுக்க முழுக்க சங்கர்னு ஒரு நபரால் இங்கே உருவாக்கப்பட்ட ஸ்தலம் அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து என்றைக்குமே அவருக்கு வேலைக்காரன் தான். அவர் சொன்ன வார்த்தை, அவர் வந்து இங்கே சன்னிதானமாக அமைக்க போகிறேன், இங்கே உட்கார போகிறேன், அவருக்கு தான் தெரியும். லோகத்துக்கு இங்கே வந்து நான் ஏன் வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்காருன்னா பெரியவங்களுக்கு அவங்களுக்கு தான் தெரியும். இந்த லோகத்தில் எல்லாருமே சுபிக்ஷமாக இருந்திருக்காங்க. அவர் அனுகிரகம் பண்ணதில் இன்றைக்கி எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. இங்கே இனி வர மக்களும் பக்தர்களும் சரி, அவரை தரிசிக்கிறவங்களும் எல்லாருக்கும் எந்த நோய் நொடி இல்லாத எல்லாருமே ஐஸ்வர்யமாக இருக்காங்க. இதுதான் எனக்கு வந்து கடைசியாக பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஒவ்வொரு காலமும் இன்னமும் வந்து சன்னிதானத்தை வளர்க்கணும். வரவங்களுக்கெல்லாம் தினகாலம் சாப்பிட்ணும், எல்லோரும் அன்ன பிரசாதம் சாப்பிட்ணும், கல்விக்கு கொடுக்கணும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
பார்த்திருப்பீங்க, சங்கர் அவர்கள் சொன்ன தகவல்லாம் கேட்டிருப்பீங்க. எப்பொழுதும் எக்காலத்திலும் அவர் மீது நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தி அப்படிங்கிறது பியூராவே இருக்கணும் எப்பவுமே. எப்படி நாம் ஆரம்ப காலகட்டத்தில், துவக்க காலகட்டத்தில் அவருடைய பொற்பாத கமலங்களை பற்றினோமோ, அந்த பொற்பாத கமலங்களை நாம் வாழ்வில் எந்த நிலையை அடைந்தாலும் சரி, வளர வளர நம்ம அவரை பிரார்த்திக்க பிரார்த்திக்க நம்முடைய நிலை மாறிக்கொண்டே சென்று கொண்டே இருக்கும். ஏழையாக இருக்கக்கூடிய ஒருவர் அவரை பிரார்த்திப்பார், அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக அவர் வாழ்வின் ஏதோ ஒரு உச்சத்தை தொடுவார். அந்த மாதிரி வாழ்வில் எந்த நிலை வந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் முதலில் அவர் மீது நாம் எந்த மாதிரியான பக்தியை வைத்திருந்தோமோ அந்த பக்தியை மீண்டும் மீண்டும் நாம் நம்மை நாமே சீர்தூக்கி பார்த்து எவையெல்லாம் சரியாக இருக்கிறது, நாம் இப்படி இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னுட்டு நம்மை நாம் அந்த தளத்தில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நாம் நம்மை இழந்து விடக்கூடாது. இது ரொம்ப முக்கியங்க. அந்த அந்தரங்க பக்தி, அந்தரங்க பக்தின்னு ஒன்று சொல்லிட்டு இருப்போம். அவர்கிட்ட என்னாலும் எப்பொழுதுமே கை கட்டி நிற்க வேண்டும். குருராஜா, எனக்கு கிடைத்ததெல்லாம் உங்கள் அருளால் கிடைத்தது, உங்கள் ஆசிகளால் கிடைத்தது, நான் உங்களுடைய பக்தன், உங்கள் கடைக்கண் பார்வையில் என் வாழ்வு நகர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக வணங்கி அவர்கிட்ட நம்ம வந்து அந்த நமஸ்காரத்தை நிச்சயமா பண்ணணுங்க. அந்த இடத்து, ஏன்னா மனம் வந்து அப்படியே மாத்திட்டே போயிடும். மாத்தி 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 எடுத்துட்டு போயிட்டு வேற ரூட்ல கொண்டு போய் நிற்க வச்சுட்டோம். எல்லாத்துக்குமே வந்து வியாக்கரணங்கள் சொல்லுவோம், நாம சொல்லுவோம் புதுசா, இது இப்படிதானப்பா, அது அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். அதெல்லாம் எப்படியுமே இல்லாம துவக்கத்தில் என்னுடைய பக்தி உங்ககிட்ட எப்படி இருந்ததோ அந்த பக்தி தான் என்னாலும் எனக்கு இருக்கும் குருராஜா, என்னை வழி நடத்தி தரணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம பிரார்த்திக்க வேண்டும். நிச்சயம் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.